Go slowly. Go slow. Go slow.
கடந்த பனிரெண்டு ஆண்டுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உயிர்களை காவு வாங்கிய கணவாய். அமானுஷ்யம் நிறைந்த அந்த இடத்தை கடக்கும் போதே உடம்பு சிலிர்க்கும். பயமோடு சேர்ந்த பதட்டம், மரணம் கண் முன்னால் ஊஞ்சலாடும். அந்த ராத்திரி நேரம் அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு நடுவில் இருக்கும் சிறிய குன்றுகள், அந்த குன்றுகளின் மேல் அங்கு வருகின்ற உயிர்களை காவு வாங்க காத்திருக்கும் ஆவிகள். இது கதையல்ல, அங்கே பயணித்தவர்கள் சொன்ன நிஜம். இன்னும் எத்தனையோ உயிர்களை காவு வாங்க ஓயாது கேட்கும் ஆவிகளின் அலறல் சத்தம். அந்த இடம்தான் தர்மபுரியில் இருக்கும் thoppur kanavai.
அண்ணா, நீங்க இந்த ரூட்ல எத்தனை வருஷமா நான் ஓட்டிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு பத்து வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன் அந்த லைனில்.
Thoppur கணவாய்னாலே பல ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு சொல்றாங்க.
ஆ
நீங்க இப்ப பத்து வருஷமா இந்த ரோட்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆ
நீங்க சொல்லுங்க, இங்க எதனால அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இந்த டர்ன் எல்லாமே வந்து ஆப்போசிட் டேப்பர். நம்ம ரைட்டில் கட் பண்ணுறாங்கன்னா நிறையா ஹில்ஸில் வந்து லெஃப்ட் சைடில் தான் டேப்பர் இருக்குது. இது ஆப்போசிட் டேப்பராக இருக்கும். ரெண்டாவது வந்து இது வந்து டவுனு போலே தெரியாது. நிறையா பேர் ஏமாந்து போகிறது அதனால தான் டவுனு போலே தெரியாது. வண்டி கொஞ்சம் அப்படியே நம்ம கொஞ்சம் கவனிக்காம விட்டோம்னா நம்ம கேர்லெஸ் தான், அசால்ட்டாக போகிறதால தான் அது போல் ஆக்சிடென்ட் ஆகுது. சில பேர் நிறைய பேர் மைலேஜ் கோசம் நியூட்ரு அடிச்சு ஓட்டுவாங்க, நியூட்ரு அடிச்சு ஓட்டுவாங்க, அதனாலே ஆக்சிடென்ட் ஆகும். காருக்காரங்க இடையில இடையில பூந்து இது பண்ணிட்டு போயிடுவாங்க, ஓவர்டேக் பண்ணி போகிறதில்ல.
ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. ஆ
இப்போ வண்டி முன்னாடி ஒரு வண்டி போயிட்டுருக்கோம், நாம் போயிட்டுருப்போம், அங்கே ஒரு பேரிகேடோ ஏதோ ஒரு ஒரு வண்டி கூட ஏதோ பிரேக் டவுன் ஆகி நின்றுருக்கோம், சறுக்குன்னு உள்ளே பூந்துருவாங்க.
ம்
நாம் ஒரு மினிமம் ஸ்பீடில் நம்ம கண்ட்ரோலுக்கு போயிட்டுருப்போம், சடனாக உள்ளே போனோடனே நம்மளால் வண்டி நிப்பாட்ட முடியாது. அந்த டைமில் கொண்டு போய் வண்டி இடிச்சிரும்.
உங்களுக்கு எப்பயாவது அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா?
இல்லைண்ணா நமக்கு இது வரைக்கும் நான் கொஞ்சம் சேஃப்டியாக ஓட்டிக்குவேண்ணா. நான் ரொம்ப அர்ஜென்ட் பட மாட்டேன். கீழே போகிற வரைக்கும் வண்டி போகும், வண்டியும் கண்ட்ரோல் ஆகும். நான் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறதில்ல, பொறுமையாக போய்க்குவேன். அப்போலேருந்தே பொறுமையாக போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக பல்கரில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த பக்கம் தான் ஓட்டுவோம் அதிகமாக. ஆனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் நான் நான் பார்த்துருக்குறேன், நிறைய ஆக்சிடென்ட்லாம் பார்த்துருக்குறேன்.
நீங்க பார்த்ததுலேயே கொடூரமான ஆக்சிடென்ட் தான் இது.
பார்த்ததுல கொடூரமாக ஆக்சிடென்ட்னா அந்த பிரசாத் வண்டி வந்து அடிச்சது பாருங்க. ஆக்சிடென்ட் நடந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்தேன் நான். அவன் ஹிந்திக்காரன் டிரைவர், ஜார்க்கண்ட் டிரைவர். அவன் அவன் வந்து இப்போ இந்த ரூட்டை பற்றி அவனுக்கு தெரில. அவன் மட்டும் என்ன பண்ணிட்டான், ஏற்கனவே அவங்க ரெண்டு வண்டி வண்டி இடிச்சு பிரேக் டவுன் ஆகி நின்று இருந்துச்சு. வந்தவன் நியூட்ரல் அடிச்சு விட்டு வந்துட்டு இருப்பான் போல, இறக்கமா போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரோட்டை பத்தி தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய ஹில்ஸ்ல, இப்போ இதோட பெரிய ஹில்ஸ்லாம் இருக்கு, திம்மங்காடெல்லாம் இருபத்தெட்டு கொண்ட ஊசி வளைவு இருக்கும், அதுல இறங்கக்குள்ள கூட நான் பயந்தது கிடையாது. ஆனா இதுல எப்ப இறங்குனாலும் ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ரோடு இல்லைண்ணா நீ இப்பயே கூட வாங்க, வண்டி எப்படி இன்ஜின் அப்படியே முப்பது ஆர்பிஎம் கரெக்டா முப்ப மூ மூவாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்மும் போயிட்டு அப்படியே வண்டி இடிக்கும்.
பத்து வருஷம் ஆயுமே உங்களுக்கு அந்த பயம் இருக்கும். ம்.
அந்த டைம்ல வண்டி ஏதாவது கீர் பாக்ஸ் ஏதாவது பிடுங்கிச்சு இல்லை வேக்க மூசை ஏதாவது வெடிச்சதுனால வண்டி கண்ட்ரோல் ஆகாது. நிறைய ரிஸ்க் இருக்குது இந்த லைன்ல. அது வரைக்கும்
இப்போ அந்த ஆக்சிடென்ட் தான் உங்களுக்கு மறக்க முடியாது. அந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு அது?
அதான் வண்டி அந்த கீழே ஒரு மூணு டர்னை தள்ளி இவன் அங்கிருந்து போனவன் போனவன் இவன் மாட்டு போயிட்டே இருந்தான். சடனா வந்து அங்கே வண்டி நிற்கிது, அவனுக்கு தெரியாது. பெண்டு திரும்பினோடனே வண்டியை பார்த்துட்டான்.
ம்.
வண்டியை பார்த்தோடனே இவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. வண்டியை அப்படியே இந்த சினிமா படத்துல பறக்கும் பாருங்க கார்லாம், ஏதோ அட்டைக்கார பறக்கிற போல பறந்தது. பறந்து இதானுச்சு. நான் வந்து பார்த்தது எப்போனாக்கா ஒரு ஒரு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நான் பாடி வண்டியில் ஓடிட்டு இருந்தேன். அப்போ டீசல் வண்டி வந்து இங்கேருந்து சேலத்துல இருந்து பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸு பெங்களூருக்கு போயிட்டு இருந்தது. டீசல் வண்டி இறங்கின வண்டி. ஒரு காருக்காரங்க வந்து ஒழுப்பி விட்டு கண்ணுக்கு நேராக பார்த்த ஆக்சிடென்ட் அது. காருக்காரங்க வந்து இது போல ஒழுப்பி விட்டதால வண்டி அப்படியே சென்டர் கட்டையை தாண்டி ஆப்போசிட்ல அந்த பஸ்ஸில் அடிச்சு பஸ்ஸு டிரைவர் காலி, அந்த டீசல் பெட்ரோல் அந்த பெட்ரோல் வண்டி டிரைவரும் காலி. பின்னாடி ஒரு பேசஞ்சர் கால் நசிங்க போச்சு, நசிங்க போச்சு, வண்டி அப்சர் ஆகி போச்சு. யாரும் இவங்கள பார்க்கல, டீசலை பக்கெட் எடுத்துன்னு வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ
ஆமா, வண்டி அப்சர் ஆகி போச்சுங்கண்ணா, டீசல் வண்டி எல்லாம் டீசல் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆக்சிடென்ட் ஆகி டீசலை பிடிக்கிறாங்க.
ஒரு நிமிடம் கண் அசைந்தா நமக்கு உயிர் இல்ல. அந்த இடம் வந்தாலே உயிர் பயம் தானாவே வந்துரும். இன்னைய வரைக்கும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் இருக்கு. பதில தேடுனா பக்கத்துல ஆவிதான் நிக்குது. வேற என்ன இங்க எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற உயிர் பயத்தோட அங்கிருந்து உயிரை கையில புடிச்சிட்டு வர வேண்டியதா இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் நிஜம், அந்த இடத்த கடந்து வந்து உயிரோடு இருந்தா மறுபிறவி எடுத்த மாதிரின்னு அங்க உள்ளவங்களும் அந்த இடத்துல பயணிச்சவங்களும் சொல்ற வார்த்தையாவே இருக்கு.
கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா இங்கே கடை வச்சிருக்கீங்க?
அஞ்சு வருஷமாக வச்சுன்னுக்கிறேன். இந்த கொரோனாவிலேருந்து தான். அதுக்கு மேலாம் சந்தைங்களை வியாபாரம் பண்ணோம். இப்போ வந்து இந்த கொரோனா வச்சு கொரோனா வச்சு தான் சந்தையை விட்டு நின்ட்டோம்.
இப்போ இந்த சாலையில வந்து பல ஆக்சிடென்ட் நடக்குங்கிறாங்க, நீங்க பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி?
இங்கே ரோட்டில் நடக்கிறது நடக்குது. அது இந்த இடத்துல இல்லை, எந்த இடத்துலையோ ஒரு இடத்துல நடக்கிறது நடக்குது.
எதனால இப்படி இங்க அதிகமா ஆக்சிடென்ட் ஆகுது?
இங்கே எதனாலனாக்கா இந்த இடத்துல வந்து இங்கே பேய்க்குதுன்றாங்க. கீழே கணவாயில், அந்த கணவாயில் பேய்க்குதுன்னால போகிற போது கப்பிக்குதாம், அப்படியே கண்ணை கப்பிக்குதாம், கண்ணை மூடிடுது.
ஓ, கண்ணை மூடிடுது.
கண்ணை மூடனாவே அங்கே வந்து போகிற வண்டிக்காரருக்கு வந்து வெளிச்சம் தெரியறதில்ல. அதனால தான் அவங்க போன உடனே அப்படியே விட்டுறாங்க.
ஆ, கிட்டத்தட்ட நீங்க வந்தது பிறகு எவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும் இங்க?
அதெல்லாம் ஆசிரியர் நான் இங்கேயே தான் இருக்கிறேன்.
கணக்கு தெரியுமா இல்ல கணக்கே இல்லையா?
கணக்கு இல்லாமல் ஆசந்தாய் நிற்குது.
கணக்கே இல்லை. இப்போ கடைசியா எப்போ ஆக்சிடென்ட் ஆச்சு?
ம் கடைச்சா இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்ன நிறைய வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
எதனால இது மாதிரி? வேற ஏதாவது காரணம் இருக்கா அந்த ஆவி பேயை தவிர?
அது வேற என்ன காரணமும் இல்லை சாமி, அதனால தான் சொல்கிறாங்க.
அந்த ஆவி பேய் நடமாட்டம் தான். அதை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி பண்ண முடியுமா?
ஆமாம், அதனால தான் சொல்கிறாங்க. வழிதான் மேம்பாலம் போடுறோன்றாங்க. மேம்பாலம் போட்டால் தான் அதை தடுக்க முடியும்னு இப்போ மேம்பாலம் போடுறதுக்கு அது இது பண்ணுறாங்க.
மேம்பாலம் போட்டா தடுத்துடலாமா?
ம், தடுத்துடலான்னு சொல்கிறாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் த அது மேம்பாலம் போட்டாக்கா தடுத்துருவோம் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த ஒரு ஆவி நடமாடுதுன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த ஆவிக்கு ஏதாச்சும் வரலாறு அது மாதிரி இருக்கா, இல்லை ஏதாச்சும் காரணம் இருக்கா?
அது இப்போந்தே இல்லை கண்ணே, அது நிறைய இப்போ ஒரு எப்போ இந்த ரோடு போட்டாங்களோ அப்போந்து நிறைய ஆசுண்டு. அதுக்கு பின்னாடி இப்போ டபுள் ரோடு போட்டாக்கா ஆசுண்டாவாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. டபுள் ரோடு போட்டு இன்னும் நிறைய ஆசுண்டாகுது.
ஆனா உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த ரோட்ல பயணிக்கிறவங்க சொல்றதை வச்சு பயமா இருக்கு அது மாதிரி சொல்றாங்களா?
ம், போகணுமுன்னாவே பயந்துக்கிறோன்றாங்க.
ம்.
கீழே எத்தனையோ பேர் வந்து வண்டிக்காரரு இப்படி ஆயினுக்குதுமா, எதை வச்சுமா போகிறது, இந்த மாதிரி இருக்குது, போகும்போது நம்மளுக்கு பயமாக இருக்குதுமா அப்படின்றாங்க.
குறிப்பா லாரி டிரைவர்ஸா
ஆ, லாரி டிரைவருங்க, லாரி வண்டி ஓட்டுறவங்க, காருக்காரர் தான் சாமி.
அதிகமா யார் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகுறது? கார் தான்.
காரு தான் போய் லாரிக்குள்ளேயே அப்படியே ஒன்று பின்னாடி ஒன்று மொதல் போய் வண்டி லாரி பூந்தா அதுக்கு பின்னாடி காருக்கு போய் எல்லாம் தூங்கி.
இப்போ ஃபர்ஸ்ட் லாரி போய் ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் பின்னாடி வர கார் ஆக்சிடென்ட் ஆகுது.
ஆமாம், காரு வந்தாக்கா அப்படியே போய் உள்ளதான்.
இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, அங்க ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வந்து கவனக்குறைவு காரணம் நினைக்கிறீங்களா, இல்ல
கவனக்குறைவெல்லாம் இல்லை சாமி, நல்லா அதே கண்ணை மறைக்குதுன்றாங்க. கவனக்குறைவு நல்லா அவங்க போகிறதில்ல, அதே கண்ணை மறைக்குது, ஆவிதான் காரணம் அப்படின்னு சொல்கிறேன்.
ஆவிதான் காரணம் அப்படின்னு நீங்களும் நினைக்கிறீங்க?
ஆமாம், அப்படிதான் நாங்களும் நினைக்கிறோம். ஒன்று ரெண்டா ஒரு நாளைக்கு இருந்தால் சரியாயிருங்கண்ணே. இது என்ன டெய்லியுமே மொத்தம் ஒரு மாதத்துக்குள்ளே நாலு மூணு அஞ்சு இப்படியே போய் போய் அப்படியே மோ என்ன பண்ண முடியும்? போய் ஒன்று உளுந்தா அது எல்லாருமே ஒன்றுக்கு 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 போயிடுறாங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொப்பூரில் நடந்த லாரி விபத்தை இன்னைக்கு கூட யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. சரக்கு லாரி பதிமூணு வாகனங்கள்ல மோதி விபத்துக்குள்ளானது. அந்த விபத்துல ஏழு பேர் பலி, நாற்பது பேர் காயம், பதினோரு கார்கள் சின்ன பின்னமானது. thoppur kanavai விபத்துகள் நடக்கிறது புதிதல்ல. ஆனா இப்படி தொடர்ச்சியா நடக்கிறதுக்கு அமானுஷ்யம் மட்டுமே காரணமா? உண்மையிலேயே என்ன காரணம்? எதனால இப்படி சொல்லப்படுதுன்னு அலசி ஆராய்ந்து பார்த்தா அது மேலும் ஒரு பேரதிர்ச்சியை கொடுக்குது.
அந்த ஆக்சிடென்ட் என்னன்னா, அது ஸ்டார்டிங்கில் என்ன சொல்ல போனாங்கன்னா, இப்போது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிறைமாத கர்ப்பிணி அந்த இடத்துல ரோடு கிராஸ் பண்ணதாகவும், அந்த இடத்துல லாரி டிரைவருங்க அந்த பொண்ணு என்ன சொல் பாலியல் துன்புறுத்தல் பண்ணதாகவும் அதை சொல்கிறாங்க.
ம். இப்போ பாலியல் துன்புறுத்தல் பண்ணி அந்த பொண்ணை கொன்னுட்டாங்க.
ஆமாம், அந்த பொண்ணை கொன்னுட்டாங்க. அதனால அந்த பொண்ணோட ஆவி தான் அந்த இதில் அந்த பாலியல் சுற்றுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் திடீர்னு வண்டி வரும்போது வெள்ளையாக ரோடு கிராஸ் ஆகும். அந்த டைமில் வந்து அந்த டைம் வர வண்டிக்காரருக்கு டிரைவர் கண்ணே தெரியாதா, சுத்தமாக தெரியாதான்.
ம்.
அதனால கொண்டு போய் அதில் விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடந்தது. அதான் ஸ்டார்டிங் அப்போ தான் சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாருமே.
ஓ, அதான் இப்போ அந்த தொ- தொப்பூர் கணவாயோட ஹிஸ்ட்ரி.
ஆமாம், ஹிஸ்ட்ரி அதுதான்
அங்கே நடக்கிற அமானுஷங்களுக்கும் அதான் ஹிஸ்ட்ரி.
அதுதான் அதான்.
ஆனா அப்ப வந்து மண் ரோடா இருந்துச்சா இல்ல அப்பயே ரோடு போட்டிருந்தாங்களா?
இல்லை, அப்பயே ரோடு தான் இருந்தது, அப்பயே ரோடு தான் இருந்தது.
ஆனா ஒத் எப்படி ரெண்டு ஒத்தையடி பாதையா இருந்துச்சு.
அப்போ ஒத்தையடி பாதையாக இருந்தது. ஆமாம், அப்போல்லாம் ஒத்தையடி பாதை நைட்டில் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா மறுபடியும் காலைல அடுத்த நாள் காலைல பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகும் ரோடு கிளியர் ஆகிறதுக்கு.
ஓ, நீங்க ஆனா இங்கே தான் வளர்ந்தது, இங்கே தான்.
ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக வண்டி நிற்கும். ஆமாம், நாங்கள் தான் வந்தது.
எத்தனை வருஷமா இருக்கீங்க இங்க?
நாங்கள் பிறந்த அப்போ தான் எனக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. அப்போ தான் இங்கே தான் இருக்கோம்.
ஓகே, அப்பையிலேருந்து இந்த அமானுஷம் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம், அப் அப்போ நடந்துட்டு தான் இருக்குது. நிறைய ஆக்சிடென்ட் ஆகும், திடீர்னு நடக்கும். திடீர்னு பார்த்தோன்னா ஃபுல் வண்டி நிற்கும். அப்போ வந்து எங்கள் அப்பா அம்மாலாம் எல்லாம் என்ன என்ன சொல்றது, கிழங்கு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த லாரிக்கு போக நாங்கள் அதில் வியாபாரம் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்சு இந்த கிழங்கு வியாபாரம், சோளக்கரு வியாபாரம் எல்லாமே பண்ணுவோம்.
ம்.
அவ்வளோ வண்டி நிற்கும், ஃபுல் வண்டி. ஏன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி வசதியெல்லாம் இல்லை.
ஆமா.
அடுத்த நாள் காலையிலலாம் வண்டி அந்த வண்டியை மீக்குவாங்க. யார் ஆக்சிடென்ட் ஆனாலும் அடுத்த நாள் காலையில் வந்து அதை ரிலீவ் பண்ணுவாங்க. அவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்கும்.
நீங்க அந்த மாதிரி கண் கூட ஏதாச்சும் ஆக்சிடென்ட் பார்த்துருக்கீங்களா?
இது வரைக்கும் நான் நாங்கள் பார்த்ததில்லை. ஏன்னா நாம் இங்கே இருக்கோம், திடீர்னு நடக்கும். அது ஏதோ நேரில் பார்த்ததில்லை இது வரைக்கும்.
ஏன்னா அங்க நடக்கிற ஆக்சிடென்ட் எல்லாமே தலை பொளந்து சுக்கு சுக்கா போய் அந்த மாதிரி கொஞ்சம் கொடூரமா நடக்குதுங்கிற மாதிரி தான் அதிகமா சொல்றாங்க.
ஆமாம், எல்லாருமே.
நடந்தும் இருக்கு.
இன்னொன்று ரீசன் என்னென்னா, இப்போ டிரைவர்ஸு நார்மலாக வர டெய்லி ரெகுலராக வர டிரைவர் கரெக்டாக அந்த இடத்துல கரெக்டாக மூவ் ஆயிடுறாங்க. இப்போ டியூட்டி மாற்றி புதுசாக வராங்க பார்த்தா டிரைவருங்க, அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல கரெக்டாக நேக்கு தரதில்லை.
அதர் ஸ்டேட்ல இருந்து
இப்போ எல்என்டிக்காரமே அந்த இடத்துல இது செக் போஸ்ட் போட்டிருக்காங்க, போட்டு அலௌன்ஸ் பண்ணி தான் இருக்காங்க. ஸ்லோவாக போவாங்க, வேக்கம் செக் பண்ணுங்க, எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் யாருமே என்ன சொல்கிறது, எல்லா லாங்குவேஜுமே சொல்கிறாங்க, தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லா லாங்குவேஜுமே சொல்கிறாங்க. ஆனாலும் அது யாரும் அதிகமாக கேர் பண்ணிக்கிறதில்ல. அதனால் அந்த இப்போ புது இப்போ புதுசாக வர டிரைவருங்க அவங்க நேராக சருன்னு போயிடுறாங்க. ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணுறது தான் பெரிய பிரச்சனை அந்த இடத்துல.
அமானுஷம் ஒரு பக்கம் சொன்னாலும் இது ஒரு மெயின் ரீசனா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம், இதுதான் மெயின், இதுதான் கண்டிப்பாக இதுதான் மெயின் ரீசன். ஏன்னா புதுசாக வர டிரைவர் அது அந்த இடத்துல நேக்கு தரதில்லை. அதனால் இங்கேருந்து போகிற ஸ்பீட்லேயே கரெக்டாக அந்த பாயிண்ட்டே இது பண்ணிடுறாங்க, மீட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி கரெக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா மூணு டர்னு இருக்குது, மேலே ஒரு டர்னு, இன்னும் கீழே மூணு டர்னெல்லாம் பெரிய பிரச்சனை. அந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடக்கும் அதிகமாக. அதிகமாக ரெண்டு டர்ன்லாம் ஆக்சிடென்ட் நடக்கும்.
அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது கவர்மெண்ட் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா இந்த ஆக்சிடென்ட் ஆகாம இருக்கிறதுக்கு?
ஆ, இப்போ தான் எடுத்திருக்காங்க. இப்போ என்ன, இப்போ தான் மத்திய அரசு அதுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க. இப்போ கம்பெனி இங்கே தான் போட்டிருக்காங்க, அதுக்கு இதெல்லாம் பிளான் இதெல்லாம் இங்கே தான் போட்டிருக்காங்க.
என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க, என்ன பிளான்?
ஆக்சிடென்ட் இப்போ வந்து பாலம் புதுசாக கட்ட போகிறாங்க.
ஓ, இந்த இடத்துல பாலம் கட்ட போறாங்க புதுசா.
ஆமாம், பாலம் கட்ட போகிறாங்க. ஒரு இங்கே முன்னாடி ஆரம்பித்து லாஸ்ட்டாக அங்கே thoppur மேம்பாலம், ரயில்வே மேம்பாலம் இருக்குது, அது வரையும் கொண்டு போக போகிறாங்க, மேம்பாலம் கொண்டு போக போகிறாங்க. அது ஒன் வே தான் சொல்கிறாங்க. இங்கேருந்து போகிறதுக்கு மட்டும் தான் மேம்பாலம், ரிட்டர்ன் வரது வந்து ஆல்ரெடி வர வழியை தான் சொல்கிறாங்க.
ஏன்னா போறப்ப தான் நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, அதனால.
ஆ, வர வழியிலுமே நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது.
ஓ, வர வழியுமே ஆகுது.
ஆமாம், வரவே ஆக்சிடென்ட் ஆகுது.
ஆனா பரவாயில்ல சொல்றது போறப்பன்னு சொல்றாங்க.
ஆமாம், போகிற மாதிரி மட்டும்தான் சொல்லுவாங்க. ரிட்டர்ன் வரும்போதெல்லாம் வண்டி தானாக பற்றி எரிஞ்சதான் இருக்குது நடு ரோட்லேயே.
ஓ, பத்தி எரியுமா?
ஆமாம், தானாக கேஸ் வண்டி ஒன்று பற்றி எரிஞ்சிருச்சு. வண்டியெல்லாம் அந்த மாதிரி நடக்கும். ஏன்னா ஃபுல் மேடு அந்த இடத்துல ஃபுல் டர்னி தான். மேடு ஏறும் போது அதே ஆட்டோமேட்டிக் பற்றி எரிஞ்சு தான் இருக்குது. ஆ, எண்ணெய் வண்டி எல்லாமே அந்த பற்றி எரிஞ்சிருக்கு.
இப்ப நீங்க கேள்விப்பட்டு அங்க நடந்த கொடூரமான சம்பவம் அது.
இப்போ சமீபத்தில் ஒரு நாலு லாரி நாலு கார் பக்கம் ஆக்சிடென்ட் ஆச்சு. ஒரே ஒரு வண்டி மட்டும் கொஞ்சம் இடிச்சதுனால அப்படியே ஒன் பை ஒன்னாக போய் அப்படியே இடிச்சிருச்சு. அந்த இடத்துல நிறைய எத்தனை பேர் டெத்துன்னு யாரும் கரெக்டாக உண்மையாக சொல்லலை. அந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் நடந்தது.
தொடர்ந்து ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணுக்கு பின்னாடி.
ஆமாம், ஒன்று பை ஒன்று அப்படியே சப்பதை காலைல அப்படியே சப்பே ஆயிடுச்சு. ஆனால் அது யாரும் அந்த அளவுக்கு உண்மையாக வெளியே சொல்லலை. அப்போ வந்து பலியோட எண்ணிக்கை கம்மியாக தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் பலி எண்ணிக்கை நிறையா இருந்தது. இந்த இடத்துல வெளியே சொல் கம்மி வேற அந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
ஓ, வெளில சொன்னது வேற, நடந்தது வேற. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த ஆக்சிடென்ட் காரணம் அமானுஷ்யமா இல்ல கவனக்குறைவா?
இப்போ அமானுஷ்யன்றது ஒரு பக்கம் ஒரு ஒரு டென் பர்சன்ட் இருந்தாலும் இப்போ இருக்கிற ரீசன் கவனக்குறைவு தான் ரொம்ப கம்மி. கவனக்குறைவு அதிகம் பிரச்சனால தான் இந்த ஆக்சிடென்ட் அவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது. அதான் சொன்னேன், ரெகுலராக வர டிரைவர் கரெக்டாக போயிடுறாங்க. அந்த இடத்துல போனால் என்ன என்ன ஸ்பீடில் போகணுன்றதை தெளிவாக தெரிஞ்சு போகிறாங்க. இப்போ புதுசாக வரவங்க அந்த இடத்தோட இது தெரியதில்லை. ஆனால் thoppur காடுனாலே இந்தி இந்தியா லெவலில் தெரியும், எல்லா டிரைவருங்களுக்குமே தெரியும், எல்லா லாங்குவேஜுக்காரருக்குமே thoppur forest அப்படின்னாலே எல்லாத்துக்குமே தெரியும்.
இந்த ரோடுனால கணவாய்
ஆனால் ஆமாம், இந்த ஆக்சிடென்ட் அப்படின்னால எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா டிரைவருமே சொல்லுவாங்க, இது சின்ன ரோடு சார், நாங்கள் பார்க்காத ரோடே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதிகமான ஆக்சிடென்ட் நடக்கிற இடம் இங்கே தான். இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னாலே யாரு கிடையாது சொல்லுவாங்க, எல்லா எப்படியாப்பட்ட வளைவும் தாண்டி வந்துடுறோம், ஆனால் இந்த வளையம் மட்டும் என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் நடந்திருக்குங்க. அதிகமாக ஆக்சிடென்ட் நடந்தால் லாரிக்காரர் தான், மற்றபடி காருக்காரன் மற்ற எல்லாமே வண்டி கம்மி தான். அதிகமாக லாரி தான்.
லாரி தான் அதிகம்.
ஆமாம், அதிகமாக லாரி தான். அதிகமாக அதர் டிஸ்ட்ரிக்ட் லாரி தான் ரொம்ப அதிகமாக இருக்குது ஆக்சிடென்ட்டில். நம்ம டிஸ்ட்ரிக்ட் லாரியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதர் ஸ்டேட் வண்டி தான் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
இந்த சாலை எதிர்பார்க்காத அளவுக்கு சரிவா இருக்கு. சாதாரணமா பார்க்கும்போது அதை உணர்றது ரொம்பவே கஷ்டம். ஆனா புவியியல் அடிப்படையில பார்க்கும்போது மலையிலிருந்து சரிவான வாகனத்தை ஓட்டி இறக்க வேண்டும். இதில் கார் சரியா இறங்கிவிடும். ஆனா லாரிகள் கட்டுப்பாட்டை இழந்தா விபத்தை தவிர்க்கவே முடியாது.
ரெகுலராக போயிட்டு வர வண்டி தான் திருச்செங்கோடு வண்டி. கண்ணுக்கு முன்னாடி வந்து அப்சர் ஆகுது. டிரைவருக்கு எதுவும் அடிப்படல, ஆனால் கேட்டதுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில அப்படின்ட்டாரு. அதை போலயும் இருக்குது.
அதான் டிரைவர் என்னாச்சுன்னு சொல்லுவாங்க, அது அமானுஷ்யம்னு சொல்றாங்க.
அமானுஷன்றது தெரிலனா நாம்.
நீங்க பார்த்த வரைக்கும் இந்த அமானுஷ்யம் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? ஏன்னா பத்து வருஷமா இந்த ரோட்ல ஓட்டுறீங்க,
ரெண்டாவது நல்லா காற்றடிக்கும் அந்த காடு இறங்குக்குள்ள. ரொம்ப நேரம் இவங்க வண்டி ஓட்டிட்டு வராங்க, கொஞ்சம் அசதியாக வருவாங்க. இந்த காற்றுல லைட்டாக கண் அச அச அசந்த போல் போயிடும். அதை போல் ஏதாவது போய் வண்டி அப்சர் ஆகும். அமானுஷ்யன்றது இருக்குதா என்னன்னு தெரில பஸ்ஸு.
நீங்க பார்த்ததுல. ஆனா இந்த பத்து வருஷத்துல
நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல அமானுஷ்யம் அது இதுலாம் பார்த்ததில்ல. ஒரு மாதிரி அப்படியே பக்குன்னு பயம் வரும். ஏதாவது ஒரு நாம் அதாவது இப்போ நாம் எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம், டக்குன்னு ஒரு சறுக்குன்னு ஏதாவது ஒரு டூ வீலர்காரன் வந்தால் ஒரு சிலுப்பு சிலுப்பு அதை போல் நம்மளுக்கு பயம் வந்துடும். அது நம்மளாரே பயம் வந்துடும்.
அந்த இடத்துல போறப்ப மட்டும்
அந்த இடத்துல போகிறப்ப மட்டும் அந்த காடு கரெக்டாக ரெண்டு செக் போஸ்ட் இருக்குது. இந்த கா காட்டில் வேலை செய்கிறவங்களும் சும்மா சொல்லக்கூடாது. நிப்பாட்டி தூக்கம் வருதா இல்லை வேக்கம் எத்தனை பாயிண்ட் இருக்குது, சரக்கு இருக்கு போட்டிருக்கிறீங்களா எல்லாம் பார்த்து தான் அனுப்புகிறாங்க. பார்த்துருந்தா அப்படியே அடிபட்டுருது. கரெக்டாக ஒரு ரெண்டு பண்டுக்கு மேலே அப்புறம் இது வரைக்கும் சென்டரில் அந்த இது வச்சுருப்பாங்க, பேரிகேடு வச்சுருப்பாங்க.
பேரிகேட்.
போவோம் கரெக்டாக ஒரு ரெண்டு பெண்டு திரும்பினோடனே ஃப்ரீ ஆகிடும். அப்போ என்ன பண்ணிடுறது, எல்லாம் அந்த இந்த இந்த கேமரா ஏதோ தாண்டி போகுது இல்லையா, அந்த இறக்கத்துல வந்து சரி இதை இந்த பெண்டை கடந்து வந்துட்டோம்லன்னு கரெக்டாக போகிறாங்க. அந்த பாலம் இருக்கு பாருங்க, குறுகலாக இருக்குது, ரெண்டு வண்டி தான் சூப்பராக பாஸ் ஆகும். அந்த பாலத்துக்கிட்ட அதிகமாக அதிகமாக அடிப்படும். அதே போல் அந்த செக் போஸ்ட் பாருங்க, அது தாண்டினோடனே ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இப்படி திரும்பி இப்படி திரும்பும் பாருங்க, அந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட் ஆகும். மேக்சிமம் இங்கே தான் அங்கே அடிபடும்.
அதான் இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கர்ப்பிணி பெண்ணோட ஆவி தான் இங்க இருக்கு, அதனாலதான் இங்க இங்க ஆக்சிடென்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆவிலாம் இல்லைங்கண்ணா. ஆனால் வந்து இங்கே வந்து நிறைய ராபரி நடந்திருக்கு.
ஓ, ராபரி நடக்கும் நிறையா.
ராபரி நடந்திருக்கு எப்படின்னா, இந்த பொண்ணுங்களை நிற்க நிற்க வச்சுட்டு உள்ள வான்னு கூட்டு இவனை உள்ள வான்னு கூட்டு போயிட்டு அங்கே உள்ள இந்த ஆளை அடிச்சு போட்டு அந்த சம்பவம்லாம் நிறைய நடந்திருக்குங்க.
ஓ, அங்க அடிச்சு போட்டு இங்க வந்து எடுத்துட்டு போயிடுவானுங்க.
நிறையா நடந்திருக்குங்க.
ஆ, நீங்க அந்த மாதிரி வச்சு பாத்துருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்குறோம். இதை இங்கே thoppur காட்டில் அதை போல் சம நான் பார்த்தது வந்து ஜோடுகுள்ளின்னு ஒரு ஏரியா. இந்த thoppur கா ஊரை தாண்டி ஒரு மேடு ஏரியா, ஒரு பாலம் ஏறி இறங்கும் பாருங்க, ஜோடுகுள்ளின்னு ஒரு ஏரியா. அது லெஃப்ட் சைடில் ஒரு காடு போல ஒன்று இருக்கும். அங்கே ஒரு டிரைவர் கழுத்தறுத்து போட்டாங்க, கூட்டு போயிட்டு கொண்டுட்டாங்க, காசுலாம் எடுத்துக்கிட்டு கொண்டுட்டாங்க.
கொண்டுட்டாங்க. ஓ, இப்போ இங்க ராபரி நடக்குது பொண்ணுங்களை நிக்க வச்சு.
ஆ ராபரி அதை போல் நடந்துச்சு. இப்போ இல்லை, ஒரு ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு.
அதே மாதிரி இன்னொரு காரணம் சொல்றாங்களே, என்னன்னா குடிச்சிட்டு வர்றதுனாலதான் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க.
ஆமாண்ணா, சரக்கு போட்டு ஓட்டினா ஆக்சிடென்ட் நடக்க தானே செய்யும். சரக்கு அடிச்சா அதை இப்போ பார்க்கிங் இருக்குது, இந்த சர்வீஸ் ரோட்டில் எங்கே வேணாலும் விட்டு தூங்கலாம், எங்களாம் எந்த தொந்தரவும் கிடையாது. திருட்டு பயம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது இங்கே.
போலீஸ் செக் பண்ண மாட்டாங்களா அங்க?
எங்கண்ணா போலீஸ்?
அங்க செக் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கல்ல.
ஆனால் இப்போ எத்தனை வண்டி போகுதுங்க, எத்தனை வண்டி போகுது? ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் அந்த இடத்துல ஜங்ஷனில் வண்டி தேக்கிட்டா கூட இது வரைக்கும் வண்டி நின்று போயிடும் கொஞ்ச நேரத்தில். எத்தனை பேர்த்த செக் பண்ணி அனுப்புவாங்க அவங்களும். அப்படி இருந்தால் அங்கே கீழே போய் கீழே வந்து நீங்கள் கீழே போய் இறங்குக்குள்ள பாருங்க, அங்கே கேட்பாங்க. கொஞ்சம் டிரைவர் மூஞ்ச பார்ப்பாங்க, ஆள் பார்க்கக்குள்ளே தெரியல சார் தண்ணி இன்னி போட்டிருக்கிற போல இருந்தாக்கா வந்து வாயை ஊதுங்கன்னு சொல்லிடுவாங்க. மெயினாக அவ்வளோ யாரும் குடிக்க மாட்டாங்கண்ணா அந்த லைனில் ஓட்டுறவங்க.
அதே மாதிரி இங்க ஆக்சிடென்ட் அதிகமா பார்த்தா தமிழ் பீப்புளா இல்ல வேற ஸ்டேட்டா?
எல்லாத்துக்கும் நடக்குதுங்கண்ணா.
எல்லாத்துக்கும் நடக்குது.
அதர் ஸ்டேட் வண்டி அதிகமாக அடிப்படும், அதிகமாக அடிப்படும்.
அதர் ஸ்டேட் வந்து அதிகம்.
ஏன்னா அவங்க வந்து ஹில்ஸ் நிறையா பார்த்துருப்பாங்க, நிறையா அதர் ஸ்டேட்டில் நிறைய ஹில்ஸ் ஏரியா தானே. அங்கேயே ஓட்டிட்டு இது என்ன பண்ணுதுன்னு அசால்ட்டாக இறங்கிடுறாங்களா, வண்டி ஸ்பீடு ஆகிடும். இதில் கண்ட்ரோல் பண்ண முடியாது வண்டி. தட தட தடன்னு சர சர சரன்னு உங்களுக்கு பார்த்தா இறக்கும் போலே தெரியாது, வண்டி சரான்னு இழுத்துட்டு போயிடும் வண்டி.
அண்ணா, இப்போ நீங்க பத்து வருஷமா ஓட்டுறீங்க, இது வரைக்கும் உங்களுக்கு நல்லபடியாக எதுவும் ஆகாம இருக்கு. அதுக்கு நீங்க ஃபாலோ பண்ற டிப்ஸ் என்ன? இதை இது மாதிரி ஓட்டுனா கொஞ்சம் இந்த இடத்த தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயம் என்ன நீங்க சொல்லுங்கண்ணா.
பொறுமை, நிதானம் தான், நிதானம் தான்.
நிதானம் தான்,
பொறுமையாக போனால் யாருக்கும் ஒன்றும் ஆகாது.
கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்றீங்க.
கேர்ஃபுல்லாக இருக்கணும். மெயினாக கார்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும். அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க அந்த கார் கண்ட்ரோல் ஆகும்னு நினச்சது போல் லாரியும் கண்ட்ரோல் ஆகிடும்னு நினைக்கிறாங்க. அது போல் கார்காரங்க இப்போ ஒரு நெல் ஒரு வண்டி நெல் வண்டி போய் ஒரு வண்டியை அடித்து பாலத்துக்குள்ளார இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் மாட்டிக்கிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டாங்க.
ஆமா ஆமா பார்த்தேன்.
ஆனால் அதில் ரெண்டு லேடிஸ் எரிஞ்சு செத்து போனாங்க. சரக்குன்னு உள்ளே வந்து நுழைஞ்ச உடனே அந்த வண்டி, அதாவது அந்த அந்த வண்டியை கிராஸ் பண்ணி நெல் வண்டி போயிருக்கும். சரக்குன்னு உள்ளே நுழைஞ்ச உடனே அவர் பிரேக் அடிக்கும், நெல் வண்டிக்காரர் அந்த கார்லேயே அந்த காரோட சேர்த்து கொண்டு போய் அந்த வண்டியை குத்தி அந்த வண்டி பாலத்துக்கடியில் இருந்துச்சு. இந்த வண்டி ஃபயர் ஆயிடுச்சு, நெல் வண்டி ஃபயர் ஆயிடுச்சு.
ஆமா, நியூஸ் பேப்பர் படிச்சிருந்தேன் அந்த நியூஸ்.
இன்னொரு வண்டி கேண்டர் இடிச்ச வேகத்துக்கு அது மாட்டின உருண்டு ஓடும் பாருங்க, அது போல ஆயிருக்கு. அதான் அந்த பாலத்துக்கிட்ட தான் கீழே
பட படத்துல வர மாதிரி எல்லாமே நடக்கும் இங்க.
பயங்கரமா நடக்கும். பத்து நாளைக்கு முன்னாடி அந்த செக் இங்க செக் போஸ்ட்லேயே அதர் ஸ்டேட் வண்டி நம்ம தமிழ்நாடு வண்டியும் இடித்து அப்செட் ஆகி போச்சு. கண்டெய்னர் வண்டி. இந்த செக் போஸ்ட்டில் வண்டி அங்கே ரைட் சைடில் ஓரம் கட்டிட்டு இருப்பாங்க பாருங்க.
இல்லை, இப்போ வந்து இந்த பாலத்தை சீரமைச்சா ஏதாவது வழி இருக்கா? இல்லை கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆஸ் அ டிரைவராக நீங்கள் சொல்லுங்க.
இது இந்த பாலத்தை இது வந்து ரேம்ப் அடித்து பாலம் கட்டணுன்றாங்க, அதை கட்ட முடியுமா?
இல்லை, ஆனால் இப்போ கட்ட போகிறதாகவும் ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்களே, இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போகிறாங்க.
அந்த ரயில்வே அந்த பிரிட்ஜு வரைக்குமா கட்டாங்கன்னா இது நல்லா டவுன், இது கட்டலாம் நல்லா டவுன்.
ம். ஆனால் அதுவும் போகிறதுக்கு மட்டும்தான், வர வழி எப்போதும் போல உள்ளது. ஏன்னா போகிறதுக்கு மட்டும் அந்த ரோடு கட்டாங்க.
ஐயோ போகிறது இது இப்போ இங்கே இதுதானே பிரச்சனையே. இப்போ போகிறது மட்டும்தான், வர வழியில் வண்டி பிரேக் டவுன் தான் ஆகும்.
போகிறதுக்கு போனாலே போதுங்க.
ஏதாவது வண்டி இன்ஜின் ஏதாவது வேலை, வர வழியிலலாம் எந்த ஆக்சிடென்ட்டும் ஆகாது. வர வழியில அந்த வண்டி பொறுமையாக ஏறக்குள்ள அந்த காருக்காரங்க ஏதாவது அர்ஜென்ட் பட்டு வண்டி லாரி பின்னாடி ஏதாவது சாத்தினா தான் உண்டு. மற்றபடி வேற எதுவும் வண்டியெல்லாம் இங்கே அடிப்படாது.
இப்போதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க இங்கே பாலம் கட்டுறதுக்கு.
ஆமாங்கண்ணா, ஒரு மாசத்துல எப்படியா இருந்தாலும் இப்போ குறைஞ்சது ஒரு பத்து இருபது பேர் செத்து போகிறாங்க. அதில் ஏகப்பட்ட பேர் லோக்கல் ஆளுங்க நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதில் லோக்கல் ஆளுங்க, காருக்காரங்க, லாரி டிரைவரும் கம்மி தான், காருக்காரங்க தான் அதிகமாக இறந்து போகிறாங்க. லாரி டிரைவருங்களும் நிறையா பேர் இறந்து போயிட்டாங்க. எத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்க. அது கவனத்துக்கு கொண்டு போன அரசு வந்து ஏதாவது ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதே வண்டி கொஞ்சம் திரும்பி திரும்பி போகிற போல இருந்தால் பரவாயில்ல, போகிற வாக்கில் அது மட்டும் போயிட்டே இருக்குது, பாம்பு வளையிற போல வளைஞ்சு போயிட்டே இருக்குது. அதனால கண்ட்ரோல்லாம் போயிடுது வண்டி. ம் ஆ ஒன் சைடு மட்டும் பாலம் கட்டி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கவர்மெண்ட் பாலம் கட்டி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஓகேண்ணா. அண்ணா, இப்போ நீங்கள் டிரைவர்களுக்கு உங்களுடைய சார்பாக என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொறுமையாக போங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையாக போகிறதால ஒன்றும் கெட்டு போகிறது கிடையாது. பொறுமையாக போனீங்கன்னா பொறுப்பாக கீழே இறங்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒன்று தான் நடக்கும். எந்த அளவுக்கு பொறுமையை கடைப்பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம சேஃபாக இருக்கலாம். அர்ஜென்ட் பட்டோம்னா அர்ஜென்ட்டாக போயிடும். பொறுமையாக தான் போகணும். கியர் மேக்ஸிமம் யாரும் நியூட்ரல் அடித்து போகாதீங்க. ஒரு பாதி மலை வரைக்கும் எல்லாருமே கியரில் தான் இறங்குறாங்க. அதுக்கப்புறம் சரி இறங்கிட்டோமே, இதுக்கப்புறம் அந்த அளவுக்கு ஒன்றும் டஃப்பான இறங்கலன்னு சொல்லிட்டு ஒரு மூணு பெண்டு தாண்டி நியூட்ரல் அடிச்சிடுறாங்க. அதில் தான் கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிடுது.
ஓகேண்ணா.
பொறுமையாக போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம முப்பது தாண்டாது அந்த பாலத்து வரைக்குமே பொறுமையாக தான் போவோம். அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு கீரை மாற்றி விட்டு அப்பயும் கொஞ்சம் பிரேக் அணைச்சிக்கிட்டே தான் போவோம். கீழே போகிறதுங்காட்டியும் வண்டி புகையை தள்ளிடும் ஒரு ஒரு டைம். கீழே போய் கொஞ்ச நேரம் ஒரு ஒன்றும் இல்லை, புகை தள்ளினாலும் பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷம் நிப்பாட்டினா சரியாக போயிடும்.
ஐயோ, உயிர் போனா வருமா?
ட்ரம்லாம் ஆடிடும். ட்ரம் எல்லாம் ஆறுனது, ட்ரம் லைனிங்லாம் ஆறுனதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அர்ஜென்ட் பட்டு போனோம்னா உயிர் தான் போகும்.
லாரிகள்ல ஏர் பிரேக் ஃபெயிலியர் ஆனது தொண்ணூறு சதவீத விபத்துக்கு காரணம் அப்படிங்கிற கருத்துக்களும் சொல்லப்படுகிறது. இதனை தொடர்ந்து இந்த சாலையில முப்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல் செல்லக்கூடாது அப்படின்னு ஸ்பீக்கர் மூலமா அறிவுறுத்தவும் படுது. ஆவியோ அமானுஷ்யமோ இல்ல கவனக்குறைவோ எது எப்படி இருந்தாலும் thoppur kanavai-ன்னு சொன்னதும் அமானுஷ்யங்களும் ஆக்சிடென்ட்களும் தான் நினைவுக்கு வரும். இன்னைக்கும் thoppur kanavai-னா அல்லு விட்டுருங்கன்னு சொல்லாத ஓட்டுநர்களே இல்ல.